வந்து இவங்களும் அழகுதான், நானே அழகுதான். எனக்கு நான் தான் ராணி.
ஐயோ, அதெல்லாம் வந்து உண்மையை சொல்ல போனா
உண்மையே சொல்லணும், பொய் சொன்னா அடிச்சிருவேன்
உண்மை மட்டும்தான். ரெண்டு பேத்துக்குமே இருக்கு கைஸ்.
நான். ஆமா, பார்க்கணும். ஒருத்த ஒருத்த ஆளா பார்த்தாங்கன்னா இப்படி முறைப்பேன் முறைப்பேன்.
ஆமா, குட்டி அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டாலுமே கோவம் அது எல்லாத்துக்குமே வந்து வர்றதுமே
அது பிடிக்கவே இல்லை. அதுக்கு 400 ரூபாய் கொடுத்து எப்படி எடுக்கலாம்? அதுக்கு அந்த நான் அதை பண்ணவே மாட்டேன் ரீல் எனக்கு அப்படின்னு திட்டி ஒன்று நான் அந்த ட்ரெஸ்ஸை போட வேணாம்னு சொல்லிட்டு இவங்க கெஞ்சின பிறகுதான் நான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ரீலே பண்ணேன்.
ரொம்ப கம்மி பட்ஜெட்ல தான் எதிர்பார்ப்பேன். எனக்கெல்லாம் ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு மேல சட்டை.
தெரியாது எவ்வளோ பொய்யா பொய்யா அவ்வளோ பொய் சொல்லுவாங்க குட்டி.
ஏய், நான் இப்ப எங்கடி போய் சொல்றேன்? ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து கமெண்ட்ஸாக கேட்டிருக்கீங்க, அக்கா வந்து எஸ்ஆர் நோ கொஸ்டின் கேட்குற மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ நம்மளே கேள்வி கேட்டால் அது ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுங்க மூலயமா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொஞ்சம் எனக்கு எழுதி அனுப்பு, ஸோ அதில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பியிருக்கிறத கூட நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் பார்க்கலங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் நாங்கள் பார்க்கவே போகிறோம். இதில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லேட் இருக்குது எங்கள் ரெண்டு பேர்கிட்டயும். ஸோ வந்து இதில் தான் நம்ம வந்து இன்னைக்கு இது பண்ண போகிறோம், விளையாட போகிறோம். ஸோ வந்து ஒரு கொஸ்டின் நார்மலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் யார் பிரில்லியன்ட், குட்டியா ஏஞ்சலா அப்படின்னு கேட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்களுக்கு என்ன தோணுதோ இவங்க பேரை போட்டுப்பாங்க, நானா நான் போட்டுப்பாங்க, இவங்கன்னா இவங்க. அதே மாதிரி நான் வந்து குட்டினா குட்டி, நானா நானு, என் பேர் எழுத போகிறோம். ஸோ இதுதான் இந்த vlog. So வந்து இதில் வந்து ஒரு 20 கொஸ்டின் இருக்கு.
என்னென்ன கொஸ்டின் இருக்குன்னு வேற தெரியல,
ஸோ இந்த கொஸ்டின்ல தான் நம்ம போகணும். ஸோ 20 கொஸ்டின் இருக்கு. இதில் தான் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா?
எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே, என்னென்ன எழுதியிருக்காங்கன்னே தெரியலையே.
இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, யாருக்கு அதிக கோவம் வரும்?
ஐயையோ, சரி சரி, நான் ஒழிச்சுதான்
எனக்கு தெரிஞ்சதை நான் எழுதிக்கிறேன்ப்பா.
காட்டவா? இல்ல நீ காட்டுறியா?
பார்க்கக்கூடாது. நானும் என் பேர் தான் எழுதியிருக்கேன், இவங்களும் என் பேர் எழுதியிருக்காங்க. ஸோ
சீரியஸாவே வந்து அவ தான் ரொம்ப கோவப்படுவா. நான் வந்து கோவப்படுவேன், ஆனா ரொம்பலாம் கோவப்பட மாட்டேன். ஒரு சில விஷயத்துல கொஞ்சம், ஆனா
நான் வந்து எதுக்கேற்றாலும் கோவப்படுவேன், டக்குன்னு கோவம் ஆயிடும்.
எதுக்கு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு கோவப்படுவா.
அது எதுக்கு கோவப்படுறேனே சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி என்ன பண்ணேன், நான் ஏதாச்சும் தப்பு பண்ணனா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ரீசனாக வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி கூட அது நடந்துச்சு. ஸோ ஓகே,
டக்குன்னு கோவப்படுறது யாருனாக்கா அவங்க தான் அதிகமா கோவப்படுவாங்க. நான் வந்து கொஞ்சம் லேட்டா தான் கோவப்பட்டேன்னா மொத்தமா பட்டுருவேன், ஆனா கொஞ்சம் லேட்டா தான் படுவேன். ஸோ அவங்க தான் டக்குன்னு கோவப்படுவாங்க. அடுத்த கொஸ்டின் யாருன்னு பார்ப்போம்.
முதல் கொஸ்டினே நானா? ஓகே, யாரு அதிகம் சாப்பிடுவாங்க?
அதிகம் யாரு சாப்பிடுவாங்கன்னா, நீ என் ஸ்லேட் பார்க்க கூடாது.
ஏ நான் எங்க பார்த்து எழுது? நானா சாப்பிடுவேன் தீனி பண்டாரம். யார் சாப்பிடுவா, நீயா நானா?
அதிகமா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தான். நாங்க எனக்கு தெரிஞ்சு அதிகமா வந்து
காட்டிங்க, நீ ஏன் கிறுக்குனா என்னது?
நாங்க ரெண்டு பேருமே இல்லை. ஏன்னா நானும் அதிகம் சாப்பிட மாட்டேன். ஸோ சாப்பிட்டேன்னா கூட ஒரு 2 இட்லி அப்படிதான் சாப்பிடுவேன். குட்டி ஒரு அளவுக்கு இவங்க சாப்பிடுவாங்க.
நான் ஓரளவுக்கு சாப்பிடுவேன்.
ஆனா ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டோங்க. ஸோ அதுதான் உண்மையுமே.
இவ வந்து கொஞ்சம் பிடிச்சி சாப்பிட்டு அந்த மாதிரி சாப்பிடுவா. நான் வந்து எது கொடுத்தாலும் கம்முன்னு சாப்பிட்டுருவேன்.
கம்முன்னு சாப்பிட்டுருவாங்க. ஸோ இது வந்து தெரியும்.
ஸோ வந்து நான்லாம் சாப்பிடுவேன். நான் சாப்பிட்டேன்னா நல்லா தான் சாப்பிடுவேன். அதனால நானே வச்சுக்கிறேன்.
வீட்டு சாப்பாடுனா நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லலாம் குட்டி.
எவ்வளோ நாளும் போட்டு போட்டு சாப்பிடுவேன். ஸோ அதனால நான் தான் கொஞ்சம் நல்லா அதிகமாக சாப்பிடுவேன். ஓகேவா?
ஐயோ ஐயோ, இந்த கொஸ்டின்.
ஓகே.
Next question. So இது வந்து தேர்ட் கொஸ்டின்.
ம்
யாரு அதிகமா கேரிங்?
ம் ம் மாட்டாடா பம்பர் கட்டு மண்டையா. நீ ஃபர்ஸ்ட், அடுத்தா நான் செகண்ட் காட்டுவேன். நவரு நவரு டன்டடைன்.
குட்டி தான். ஸோ அதிகமானா குட்டி தான் கேரிங் பண்ணுவாங்க.
ஸோ கரெக்டாக எழுதியிருக்காங்க. ஆமாம்,
நான் கேரிங் பண்ண மாட்டேன் அப்போ.
அப்படிலாம் கிடையாது. ரொம்ப அதிகம் கேரிங்னா அது வந்து நான் தான் அவளை வந்து.
ஆனா உண்மையா அவங்க தான் ரொம்ப அதிகமா கேரிங்னா குட்டி தான்.
அதனால
ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஃபோர்த் கொஸ்டின். யாருக்கிட்ட ட்ரெஸ் அதிகம் இருக்கு?
ஐயோ ஏய் யாரு இந்த கொஸ்டின்லாம் அனுப்புனது? இரு எழுதி முடிக்கிறதுக்குள்ளே இது பண்ணிட்டா. கரெக்டுங்க, கரெக்டான கேள்வி யாரு கேட்டு?
என்கிட்டதான் அதிகமா இருக்கு. சுடிதார் டாப் அதிகம், சாரி அதிகம், ஃப்ராக்ஸ் அதிகம், மாடல் ட்ரெஸ் அதிகம்.
சரி,
அதிகமா ட்ரெஸ்னா எனக்கு தான். இவங்களுக்கு வந்து ரோக்கு கீழே இருக்கும். நான் வந்து வீடியோலயே ஆல்ரெடி காமிச்சிருக்கேன்.
என்கிட்ட வந்து போட்டதே தான் நிறைய இருக்குமே வச்சு அவங்கள்ட்ட தான் புதுசு புதுசா இருக்கும். ஸோ கண்டிப்பா அவங்க தான் இது. என்கிட்ட அந்த அளவுக்கு இருக்காது. நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுவேன்.
கொஸ்டின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க வரேன்.
யார் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கிறாளுங்க? கரெக்டா அனுப்பியிருக்காளுங்க. எங்க ரெண்டு பேருக்கு பொருத்தமான கொஸ்டின் ஆன்சர்.
ஃபிஃப்த் கொஸ்டின். ஐயோ, வீட்ல யாரு வேலை செய்வா?
என்னாச்சு? பரவாயில்ல, என் மனசை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேள்விலாம் கேட்டிருக்கீங்களே.
நெஞ்சு மேல பொண்ணா இருக்குது.
எஸ் எஸ், நான் தான் நான் தான் நான் தான் நானே தான் நானே தான்.
அதிகமா குட்டி தாங்க வீட்டுல வேலை செய்வாங்க. அதிகமா வேலை செய்யறதுன்னா குட்டி தான்.
அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி செய்வாங்க. நான் தான் வின்னர். எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்காக
சிக்ஸ்த் கொஸ்டின்.
ஸ்டார்ட் பண்ணிட்டா. எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்னை பத்தி கேட்கறாங்களோ?
ரெண்டு பேர்ல யாரு கியூட்?
நான் எனக்கு
நான் இவங்க வந்து என்ன எழுதிருக்கு, ஏஞ்சலா? நான் வந்து நாங்க ரெண்டு பேருமே கியூட் தான் எழுதிருக்கேன்.
இப்படிலாம் இல்லைங்க, நான்லாம் அந்த அளவுக்கு அழகு
அப்படிலாம் இல்லை, எனக்கு வந்து இவங்களும் அழகுதான், நானே அழகுதான். எனக்கு நான் தான் ராணி.
ஐயோ இல்ல இல்ல, அவதான் அழகா இருப்பா.
I love my self.
அழகி கியூட்னா அவதான்.
அப்படிலாம் இல்லை, குட்டியே கியூட் தாங்க.
என்
போ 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 நடிக்காத.
அந்த அளவுக்கு அழகு பார்த்தா மூஞ்சில தெரியுதா? நீங்களே சொல்லுங்க, யார் இதுல அழகா இருக்காங்கன்னு. என் மனசாட்சிக்கு அவதான் அழகு, நாளா கிடையாது.
அப்படிலாம் இல்லை. ஓகே, அப்புறம் வந்து செவன்த் கொஸ்டின், யாரு நல்லா சமைப்பா? நல்லா சமைக்கிற ஆள்னா
அப்பா எல்லாம் தெரிஞ்சு கேக்குறாங்களா தெரியாம கேக்குறாங்களான்னு தெரியல.
நல்லா சமைப்பாங்கன்னா நான் தாங்க நல்லா சமைப்பேன்.
அவதான் உண்மை, அவதான்.
ஆனா என்னன்னா சமைக்க சோம்பேறித்தனப்படுவேன். ஆனா நல்லா சமைப்பேன்.
ஆமா, நல்லா சமைப்பானா அவதான். அவதான். நான்லாம் அந்த அளவு
எல்லாமே எது இது செய்ய தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன்.
எல்லாமே சமைப்பா. இது அதுன்னெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்படியாவது சமைச்சு கொடுத்துருவா. சூப்பரா ஆனா சமைப்பா. பிரியாணில இருந்து சிக்கன் குழம்பு, கிரேவி. இவகிட்ட எனக்கு பிடிச்சதே சோத்துலதான் கொஞ்சம் மயங்கிட்டேன். சோத்தை போட்டு என்னை மயக்கி கூட்டிட்டு வந்துட்டா என்ன. ஸோ அதுலதான் ஸ்டார்டிங்ல மயங்கிட்டேன். அவங்க வீட்டுல இருக்கும் போதெல்லாம் சூப்பரா விதவிதமா சமைப்பாங்க மேடம். அந்த சாப்பாட்டுல கவுந்து இப்படி இருக்கேன். ச்சே, என்ன பண்றது, சோத்தை போட்டே மயக்கி கூட்டிட்டு வந்துட்டாங்க காய்ஸ் இவங்க.
ஓகே, எயித் கொஸ்டின், யாருக்கு அதிக பொசிசிவ்? அதிகமா பொசிசிவ்னா இதுக்கு வந்து ஆன்சர் வந்து
அப்படின்னா என்னது அர்த்தம்?
பொசிசிவ்னா இப்போ உன்னை ஒருத்தவங்க பாக்குறாங்க, என்ன ஒருத்தவங்க பாக்குறாங்கன்னா யாரு
அது ஓகே ஓகே. அதெல்லாம் வந்து உண்மையை சொல்ல போனா
உண்மையே சொல்லணும், பொய் சொல்லணும்னா அடிச்சிருவேன்
உண்மை மட்டும்தான். ரெண்டு பேத்துக்குமே இருக்கு கைஸ்.
நான். ஆமா, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒருத்தவங்க என்னை பார்த்ததுக்கெல்லாம் பெட்ரோல் பங்க்ல போட்டு நல்லா பொழந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு. ஸோ இவங்களுக்குமே பொசிசிவ்லாம் இருக்கு, எனக்கும் இருக்கு.
அது
ஏன்னா நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து யாராச்சும் பார்த்தாங்கன்னா போதும், இவங்க வந்து ஏதாச்சும் யாருன்னா எனக்கு பார்த்துட்டு நல்லா பேசினாங்கன்னா ஓகே, யாராச்சும் இப்படி பார்த்துக்கிட்டே நான் வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கு பார்த்தா ரெண்டு பேருமே பார்க்கணும்.
ஏ ஆமா, குட்டி அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டாலுமே கோவம் அது எல்லாத்துக்குமே வந்து வர்றது தானே மெயினா.
ஒருத்த ஒருத்த ஆளா பார்த்தாங்கன்னா இப்படி முறைப்பேன் முறைப்பேன். அது இருக்குங்க, பொசிசிவ் இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க, அதுதான் ஒரு உண்மை.
இப்படியே ஒண்ணும் ஒத்துக்கிட்டா விடுங்க.
ரெண்டு பேருக்குமே இருக்கு. உனக்கு இல்ல.
எனக்கெல்லாம் கம்மி தான், என்ன உனக்கு தான் அதிகமா இருக்குது.
சரி, இந்த கொஸ்டினுக்கு வரேன். இதுதான் என் கொஸ்டின் எழுதியிருக்காங்க. சரி, ஓகே, யாரு அதிக கஞ்சம்?
ஐயோ
இதுக்கு சொல்லவே வேணாம், சொல்லவே வேணாம்.
ஐயா.
கஞ்சம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இவங்க தான். செம்ம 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 கஞ்சம்.
ஏ நான் தான் ஒத்துக்கிறேன்ல, எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற? சரி நான் ஒத்துக்கிறேன் வீடு. ஆமாங்க, உண்மையுமே நான் தான் கஞ்சம். ஸோ குடும்பம் எப்படி நடத்துறேன்றதை வந்து என்னை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதிகமா ஏதாச்சும் ஒரு வாங்கணும்னா ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டேன் அப்படின்னா, அன்னைக்கு அதை வாங்கினல, அது அப்ப யோசிச்சிருக்கணும், இப்ப கேட்டேனா அப்படின்வாங்க.
சீரியஸாவே ரொம்ப ஏதாவது உண்மையுமே ஒரு கடையில போய் நான் ட்ரெஸ்ஸே வாங்குறேன், அது 400 ரூபாய் ட்ரெஸ்.
எனக்கு கூட நார்மலா கடையில எனக்கே ரேர் வாங்கி தர மாட்டாங்க.
ஆமா,
உண்மையா ஒண்ணு சொல்லட்டா, ரீசன்ட் டேஸ்ல நடந்த ஒரு சம்பவம். தெரி மூவிக்கு ரீக்ரியேஷனுக்கு டாப் எடுக்க போயிட்டேன் ட்ரெஸ் கடைக்கு. அந்த டாப்போட பிரைஸ் பாத்தீங்கன்னா 400 ரூபாய். ஓகேவா? அந்த 400 ரூபாய்க்கு நீ எப்படி எடுக்கலாம்? 400 ரூபாய் கொடுத்து ஏன் எடுக்கணும்?
ஏன் 200 ரூபாய்க்கு எடுக்க வேண்டியதானே?
ஆனா 200 ரூபா டாப் ஒன்று இருந்துச்சு. ஸோ அப்பெல்லாம் எனக்கு ஒயிட் டாப்பே கிடைக்கல. இப்போ ஊர்பட்ட ஒயிட் டாப் இருக்கு. ஸோ வந்து அப்போ எனக்கு ஒயிட் டாப்பே இல்லைங்க, செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். ஆனால் ஒரே ஒரு ஒயிட் டாப் இருந்துச்சு. ஸோ எனக்கு அந்த தெரி மூவிக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஷார்ட்டா அந்த மாதிரியே இல்லை, ஃபுல்லாக இருந்தது. ஸோ எனக்கு அது பிடிக்கவே இல்லை. அதுக்கு 400 ரூபாய் கொடுத்து நீ எப்படி எடுக்கலாம்? அதுக்கு அந்த நான் அதை பண்ணவே மாட்டேன் ரீல் எனக்கு அப்படின்னு திட்டி ஒன்று நான் அந்த ட்ரெஸ்ஸை போட வேணாம்னு சொல்லிட்டு இவங்க கெஞ்சின பிறகுதான் நான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ரீலே பண்ணேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஸோ நான் வந்து எப்படின்னா ஒரு பொருள் வாங்குறேன் அப்படின்னா ஒரு 10 நிமிஷமாச்சும் கேட்பேன் அவங்கள்ட்ட, ஆனா கம்மி பண்ணுங்களா, நான் கம்மி பண்ணுங்களா, நான் கம்மி பண்ணாம வாங்காம வரவும் மாட்டேன். அது மாதிரி வாங்கிட்டு தான் வருவேன், கம்மி தான் கேட்பேன். வச்சு அந்த ரேட்டுக்கு நான் வாங்கிட்டே வர மாட்டேன். அதுக்குன்னே வந்து ஒரு வாட்டிலாம் எனக்கு சண்டை, எதுக்கு இப்படி நீ கேட்டுட்டு இருக்கலாம் கேட்பா. நாம வந்து பட்ஜெட் எப்பயுமே வந்து ஒரு அளவுக்கு தான் செலவு பண்ணுவோம். அது பணக்காரங்களா இருந்தாலுமே மோஸ்ட்லி வந்து வந்து எதாவது வாங்கினாலுமே அப்படிதான் இருப்பாங்க. அந்த மாதிரிதான் நானுமே, நான் எது வாங்கினாலுமே ரொம்ப கம்மி பட்ஜெட்ல தான் எதிர்பார்ப்பேன். எனக்குலாம் ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு மேல சட்டை கடையில நிற்கவே மாட்டேன். அவ்வளோ கம்மியா கேட்டு கேட்டு வாங்கிட்டு வருவேன். அப்படிதான் நான். அதனால நான் தான் கஞ்சத்தனம் நான் ஒத்துக்கிறேன். நான் கஞ்சமா இருக்கிறதுனால தான் கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு சொல்லலாம்.
சரி, ஓகே, சரி.
ஓகேவா? ம்
இது நெக்ஸ்ட் கொஸ்டின். யாரு அதிகம் பொய் சொல்லுவா? என்ன என்ன பாக்குற? எழுது யாருன்னு.
ம் பாடி வா. டன்டடைன். அவ வந்துட்டு உண்மையா சொல்லுவா பாரு, நீ தான் பொய்யா சொல்லிட்டாலே இவன்.
இல்ல இல்ல, குத்திட்டா மூஞ்சி கிழிச்சிருவேன்.
இந்தா குத்திட்டே கித்திட்டேன்.
ஒரு இடம் போனாங்கன்னா அட்ரஸ் தெரியாது, எங்க இருக்க தெரியாது, எவ்வளோ பொய்யா பொய்யா அவ்வளோ பொய் சொல்லுவாங்க குட்டி.
ஏ நான் இப்ப எங்கடி பொய் சொல்றேன்? அதெல்லாம் அப்போ அப்ப அப்ப நீயும் அப்பெல்லாம் பொய் சொல்லியிருக்கல, அதுக்குதான் உன் பேர் எழுதி வச்சிருக்கேன்.
அப்பெல்லாம் நான் வந்து சொன்னா கூட டக்குன்னு என்ன தெரியுமா, ஐயோ நான் மாட்டிப்பணும் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க இருந்தாலும் அவங்க வீட்டுல இருந்தேன்னா வீட்டுல, வெளில போனேன்னா வெளியே, இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் போவேனே.
கரெக்ட், எல்லாமே ஒண்ணுதான் போ.
இது வந்து இவங்க தான் அதிக பொய் சொல்லுவாங்க. ஒரு ரொம்பனா ரொம்ப பொய் சொல்லுவாங்க.
Angel Angel.
குட்டி எனக்கு குட்டி, இவங்களுக்கு நானு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாமா?
இதுல கொட்டி விட்டுருவேன். இப்பயே பொய் சொல்றா அவ, இதுல வேற பொய் வேற சொல்லணுமா?
யாரு கோவப்பட்ட உடனே ஃபர்ஸ்ட் வந்து பேசுவாங்க?
சரியான ஆட்டிடியூட் அவளுக்கெல்லாம். சீரியஸாவே சரியான ஆட்டிடியூட்னா அந்த அம்மாவுக்கு தான்.
பேசவே மாட்டேன்.
நான் வந்து ஒரு
இவங்களே வந்து பேசினா கூட ஏ அப்படின்னு
ஆமா, ரொம்ப நேரம் கோவப்படுவா. எவனாவது 2 நாள் ஒரு வாரம் வரைக்கும் கோவப்படுவாங்களா? இவ கோவப்படுவா. நான் வந்து கால்லெல்லாம் விழுவேன், கெஞ்சுவேன். சரி இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோடி, விர்ரி, எதுக்குடி இப்படி கோச்சிட்டு இருக்க, கோவமே இறங்காதே. அந்த 2 நாளைக்கு திமிரா பண்ணுவான். எனக்கு ரொம்ப கோவம் வரும், என்ன இவன் இவ்வளவு ஆட்டிடியூட் பண்றா.
எல்லாருமே கோவப்பட்டனா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம், நாளா 2 நாள்
அப்படியேதான் ஒன்னா எதுவுமே சாப்பிடவே மாட்டா அந்த கோவத்துல.
பேசவே மாட்டேன். தனியா போற வீம்புக்குன்னே போயிட்டு பெஸ்ட்
இவ சாப்பிடலாம் பரவாயில்ல காய்ஸ், இவ கோவத்துல பேசாம இருக்கிறதுக்கு என்னையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவா. எது தனியா திமிரா பண்ணுவேன், நான் சாப்பிடுவேன்.
இவ மட்டும் சாப்பிடுவாளா? உனக்கு எப்படி சோறு இறங்குது, வெக்கமா இல்ல உனக்கு, சி அப்படின்ட்டு
சாப்பிடக்கூடாது. இந்த அம்மா கோவத்துல இருப்பாங்க, நான் வந்து தனியா சாப்பிடக்கூடாது. அப்போ செம்மையா சண்டை போடுவா. ஓ அப்போ உனக்கு இவ்வளவு திமிரா, நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன், நீ சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லி இவங்க பயங்கரமா.
என்ன ஒரு வார்த்தை கேட்டியா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டேன்.
ஆமா,
ஸோ வந்து உடனே சமாதானப்படுத்துவாங்க. ஆனா இவங்க தான் அது.
அது நான் தான்.
ஓகே, அடுத்த கொஸ்டின், யாரு நல்லா பாடுவாங்க?
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆ ஆ ஏஞ்சல் பாப்பா தான் அழகா பாடும், நானே ஒத்துக்கிறேன். பாப்பா சிங்கர்.
சிங்கர்லாம் இல்ல, சும்மா பாடிக்கிட்டே இருப்பேன் எப்ப பார்த்தாலும் வீட்டுல. ஸோ பாட்டுனா I like it, ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஏஞ்சல்லாம் பாடுவா.
எனக்கு பாட்டு பாடுறதுனா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு வராது.
பழைய பாட்டுலாம் அதுவும் ரொம்ப.
இந்த தப்பு தப்பா பாடுறதுக்கு நான் பாடுவேன், எனக்கு தெரியாது.
ஆமா
அதனால கொஞ்சம் மாத்தி மாத்தி பாடுறதெல்லாம் நான் கரெக்டா அந்த மாதிரி பாடுற காமெடியா பாடுறதெல்லாம் நான் பாடிடுவேன்.
ஆமா. ஓகே, அடுத்த கொஸ்டின், யாரு ரொம்ப ரொமான்டிக்? இதுக்கெல்லாம் சொல்லவே வேணாம், உண்மையை
என்னது? ஏ எதுக்கு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேக்குறீங்க? யார் அது? மோ இதெல்லாம் ஏமோ கேக்குறீங்க?
யாண்டி அங்க
நான் தான் அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி.
ரொமான்டிக்னா குட்டி தான். ஷீரோவா, ஏ புது பேக் அடிச்சிட போறான்.
நான் தான் கொஞ்சம்
தூக்கு, நான் அவரை தூக்கிடு மேல. வாடா ஷீரோ தங்கம், வா வா, அம்மா கிட்ட வா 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 வா, இங்க வா, இங்க வா நீ தங்கம். அதே இங்க லைட் செட்லாம் இருக்குல்ல,
தள்ளி விட்டுறதாமோ, அப்படியே விடு.
ஏன்டி இருக்குமா இத வளர்ப்போம்.
நான் தான் வந்து கொஞ்சம் ரொமான்டிக் அதிகம் ஓரளவுக்கு.
ஃபர்ஸ்ட்லாம் ரொமான்டிக் ரீல்ஸ் நிறைய பண்ணுவோம்,
ஆமா, இப்பெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பண்றது இல்ல.
சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? யாரு அதிக பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவா, அசிங்கமா கெட்ட வார்த்தை பேசுவா?
நான்லாம் ஒத்துப்பேன்ப்பா. யார் பெருடி போட்டிருக்க? ஐயோ.
மாட்டிக்கினே குமார். ரெண்டு பேருமே பேசிப்போங்க.
ஆமா, ரொம்ப கோவரமெல்லாம் பயங்கரமா திட்டி விட்டுருவோம். ஒரு டைம்லாம் ரொம்ப அசிங்கமாலாம் கேட்டேன். வீட்டுக்கே வீட்டு விட்டே போயிட்டா, வரவே மாட்டான்னு சொல்லிட்டா.
ஒரு வாட்டி இவங்க என்னை வந்து ரொம்ப பேசிட்டாங்க குட்டி.
அதனால ஒரு வாட்டிலாம் வீட்டுக்கு போயிட்டு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் பேசிடுவேன் டக்குன்னு.
ஆனா நான் எனக்கு கோவம், நானும் பதிலுக்கு பேசுவேன். ஸோ அதனால இது ரெண்டு பேருமே தானே, அதனால தான் நான் என் பேரை போட்டுட்டேன்.
இவ்வளவு போகுது.
ஓகேவா?
அவங்களாம் அந்த அளவுக்கு சத்தியமாவே பேச மாட்டாங்க. நான் தான் ரொம்ப கோவப்பட்டு அசிங்கமா பேசிடுவேன். அவங்க கொஞ்சம் யோசித்து பேசுவாங்க.
யாரு நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா?
ம்.
யாரு சண்டை வேணாம் சரி விடுன்னு சாலாகி போவாங்க? சண்டை வேணாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு சாலாகி போவாங்கன்னா, இறங்கி வந்தாலும் நாம வரமாட்டோம்ல, இவங்கதான் வருவாங்க.
நான் தான். அவ என்னதான் தான் சண்டை வந்தாலுமே இறங்கி கொஞ்சம் கூட கூலா போக மாட்டான். நான் தான் விட்டுட்டு கம்முன்னு இருப்பேன். சரி விடு.
வேணாம் வேணாம் அப்படின்றது குட்டி தான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா?
ம்.
யாரு நிறைய கிஃப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க? இது வந்து சொல்லவே வேணாம்,
ஏன்டி நீ தானே பண்ணியிருக்க?
நான் பண்ணியிருக்கேன். அதிகமா யாரு பண்ணுவாங்கன்னு
உன்னை தவிர வேற யாரும் எனக்கு அதிகமா பண்றா. நீ கிடைச்சது எனக்கு ஒரு கிஃப்ட் தான். எனக்கு அவ தான்.
குட்டி எனக்கு. ஏன்னா அதிகமா பண்ணியிருக்காங்கன்னா குட்டி இந்த இதுல வந்து எனக்கு அதிகமா பண்ணியிருக்காங்க. நான் பண்ணனா பல்கா பண்ணுவேன், அவ்வளவுதான் நம்மளோட இதெல்லாம்.
இல்ல இல்ல காய்ஸ், அவங்க எனக்கு அதிகமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் எனக்கு வந்து கிடைச்ச முதல் கிஃப்ட்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது இந்த கிஃப்ட் இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வர பொருள் மாதிரி. அதெல்லாம் முதல் கிஃப்ட் கடவுளே கொடுத்தாங்க அப்படின்னா அது அவ தானே. பின்ன அதானே நமக்கு இம்பார்ட்டன்ட்.
எனக்கு பண்ணியிருக்கிறது குட்டி தான் அப்படின்னால தான் நான் இது போட்டேன். யாருக்கிட்ட யாரு அதிகம் ஏமாந்து போயிருக்காங்க? அதிகமா ஏமாந்துருக்கேன் அப்படின்னா யாரு இதுல?
நான் தான், வேற யாரு?
ஏமாந்துருக்கேன், அதிகமா ஏமாந்துருக்கேனா?
நான் தான்.
குட்டி அதிகம் ஏமாந்துருவாங்க.
ஸோ வீடு பரவாயில்ல, பாத்துக்கலாம்.
யாரு ரொம்ப உஷாரா இருப்பா?
உசாரையா உசாரு, ஓரஞ்சார உசாரு, நான் தான், வேற யாரு?
கிழிச்ச.
மோ என்னது? உங்க அம்மாட்ட கேட்டு பார்க்கலாம். கால் பண்ணு, கால் பண்ணு உங்க அம்மா.
சத்தியமா இது குட்டி இதெல்லாம் சொல்லவே வேணாம்.
சீரியஸா
ஒரு பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸ் யாருக்குன்னா கொடுத்தா கூட அக்கா எப்ப தருவீங்க, அக்கா எப்ப தருவீங்க, ஒரு டீ டம்ளர் கூட டீ கொடுத்துருவாங்க போட்டு, பால் வேஸ்ட் ஆயிட போகுது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு கொடுத்து குடிச்சிட்டியா அக்கா, குடிச்சிட்டே இருப்பாங்க.
ஒரு டீ டம்ளரு டீ போட்டு கொடுத்துருவேன்.
குடிச்சிட்டே டீ எதுக்குடி கொடுத்த, குடிக்கவே விட மாட்டேடி அப்படின்னு. ரொம்ப நாள் ரொம்ப உஷாரு.
அவங்க வீட்டுக்கு ஏதாவது சாப்பாடு டிஃபன் பாக்ஸ்லயே அதுலயே போட்டு போயிடுவேன். ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவேன். உடனே அவங்க அம்மா கிட்ட கேட்பேன், ரெடி ஆயிடுச்சா என் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஏன் அங்க இருக்கு பாரு எடுத்துட்டு போ அப்படின்வா.
எடுத்துட்டு போய் தொலை. ஒரு பொருள் விட மாட்டேது, எவ்வளவு சார். அது மாதிரி இவளது ஏதாவது எடுத்துட்டு வந்துட்டா ஒரு சின்ன தைலம் டப்பா கூட விட மாட்டேன்.
விட மாட்டா. எங்க அம்மா அதெல்லாம் எடுத்து போட்டு பார்த்து இதெல்லாம் கொடுப்பா.
இவ ஷால் வரைக்கும், இவ ஷாலோ டாப்போ ஏதாவது ட்ரெஸ் அங்க மாத்திட்டு விட்டா கூட விடவே மாட்டேன், கையோட தூக்கிட்டு வந்துருவேன் ஒரு பொருள். அதுக்கு அவங்க அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க, எவ்வளவு உஷாரா இருக்குது பாரு, இதெல்லாம் எங்க இருந்து வந்துட்டு உஷாரா இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இது அப்படி கிடையாது, எங்க வந்தாலும் அப்படியே போட்டு போயிருது, எடுக்கிறது கிடையாது, கொஞ்சம் இதா இருப்பா. ஆனா நான் அப்படி கிடையாது, எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் உஷாரா இருப்பேன். ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பெட்ஸ்லாம் யாருக்கு அதிகமா பிடிக்கும்?
என்ன சொல்றது,
இப்ப நான் என்ன சொல்றது, என்ன சொல்றது, எனக்கும் பிடிக்கும் குட்டிக்கும் பிடிக்கும் நான் எழுதியிருக்கேன். ஸோ வந்து
ஒரு டைம் நான் வந்து ஒரு டைம் என்ன பண்ணிடுவேன், டாம் வாங்கும் போதே வேணாம்னு சொல்லிடுவேன், நம்ம வீட்டுல வளர்க்க முடியாது, ஸோ வேணாம் அப்படின்லாம் சொல்லிடுவேன். ஆனா வந்து வாங்கிருவேன். அதுக்கப்புறம் பாசமா சரி ஓகே இவளை விட அதிகமா பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் வேற என்ன பண்றது, சாப்பாடு வைக்கிறது
ஆமா வேணும் அப்படின்னு சொல்றது, பெட்டு பிடிக்கும் அப்படின்னா நான் ஆசையா வாங்கிட்டேன்னா கூட இவங்க தான் வந்து அதிகமா அதை பார்த்துக்கிறதா இருக்கும்.
கேட்டுருவா.
ஸோ வந்து ரெண்டு பேருக்குமே பிடிக்கும்னு சொல்லலாம். அதுவும் இப்பெல்லாம் ஷீரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கொஞ்சிக்கிறோம். இவங்க ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். அவரு ஜாலியா விளையாண்டு டான்ஸ் ஆடுவோம், அவரெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி அப்படியே எங்களோட எல்லாம் போவோம். ஏண்டிமா? ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா லாஸ்ட் கொஸ்டின். ஸோ வந்து ஏஞ்சலுக்கு பிடிச்ச ஃபுட்டு
யாருக்கு தெரியும்? என்னது என்ன எழுதி வச்சிருக்க? டன்டடைன்.
சாம்பார் சாதம். கரெக்டு. ஆனா சாம்பார் சாதம் பிடிக்கும், பிரியாணி பிடிக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நான் எழுதியிருக்கேன். எனக்கு பிடிச்சது வந்து நான் வெஜ்ஜு தான் அதிகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க சாம்பார் சாதம் கரெக்டு தான். ஸோ இந்த ஃபுட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ
எனக்கு என்ன பிடிக்கும்லாம் எழுத மாட்டியா அப்போ?
உனக்கெல்லாம் இல்லை, உனக்கு எல்லாமே பிடிக்கும் வீட்டு சோறுனா, அதனால தான் உனக்கு எழுதலை. எனக்குன்னா இது ரெண்டு இருந்தாலே நான் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துடுவேன்.
ஸோ அவங்களுக்கு என்ன பிடிக்கும் நான் எழுதிட்டேன், எனக்கு என்ன பிடிக்கும் அவங்க எழுதுவான்னு பார்த்தா எழுதல.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னா நான் எழுதவா வண்ணாத்தி
ஏ அவதியில பைத்தியம் அடிச்சிருவேன் நான். நான் வந்து வீட்டு சாப்பாடு எல்லாமே சாப்பிட்ருவேன். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து சப்பாத்தி இந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்னதுமோ பன்னீர் பட்டர் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பன்னீர் பட்டர் ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, இது வந்து நம்ம ஃபேமிலிக்காக லாஸ்ட் கொஸ்டின் இல்ல, குட்டி ஒரு சாங் பாடணும், நான் ஒரு சாங் பாடணும்.
வீட்டு சாப்பாடுன்னும் போது நான் எல்லாமே வந்து
இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்க போறோம்.
எனக்கு எது வராதோ அதையே சொல்லி உசுப்பேத்துவேன். எனக்கு வந்து மெயினாக பாட்டும் வராது, டான்ஸும் வராது. இதை கேட்டிருக்கலாம்ல கைஸ், யாருக்கு நல்லா டான்ஸ் வரும் அப்படின்னு யாராவது கேட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆடவும் தெரியல,
டான்ஸ் யாருக்கு நல்லா வரும் அப்படின்னாக்கா இவங்க ஓரளவுக்கு ஆடுவாங்க. ஒரு நல்லாலாம் சொல்லப்பா, ஓரளவுக்கு இவங்க ஆடுவாங்க. எனக்கு ஸ்டெப்பு சொல்லி கொடுத்து ஒரு வழி சாவாங்க. எனக்கு சுத்தமாக வராது. என்னைக்கா நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்களேன், எனக்கு டான்ஸில் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றதே ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுவேன்.
நான் மூச்சு வாங்கி உட்காந்துருவேன் சேர்லயே அம்மா.
கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் போடுறேன் நான். ஓகே, என்ன பாட்டு?
சரி, லாஸ்டா ஒரு பாட்டு பாடு.
ஏதாவது பாட்டு சொல்லு பாடுறேன்.
நீ ஏன் பாடணும்? உனக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும், எனக்கு பிடிச்ச பாட்டு நான் பாடுவேன்.
ஓகே, எனக்கு பிடிச்சதை நான் அந்த பாட்டை பாடுவேன், அப்புறம் நீ திட்டுவேன்.
ஓகேவா? ஏதாச்சும். ஆஹா, நான் திட்ட மாட்டேன், பாடு.
உயிரே உயிரே உனைவிட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லையடி, அழகே அழகே உனைவிட எதுவும் அருகில் அழகாய் இல்லையடி. நான் வந்து தனுஷ் ஃபேனுன்றதுனால எனக்கு வந்து இந்த ஃபேவரட் சாங் அப்படின்னே சொல்லலாம்.
ஆஹா, தங்க புள்ள அம்மாடி,
ஸோ என்னோட ஃபஸ்ட்டு ரிங்டோன் என்னன்னா இதுதான் இருந்துச்சு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இந்த பாட்டை நான் பாடிட்டேன். அடிக்கடி இவளுக்கு இதான் ரிங்டோன் கூட இவ கால் பண்ணா கூட எனக்கு அந்த பாட்டு தான் இப்போ வருமே. இவளோட பர்சனலாக இவ கால் பண்றதுக்கு மட்டும் அந்த பாட்டு வச்சிருக்கேன் நான். ஏ இந்தா.
அம்மா தங்க.
ஸோ அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஓகே. எனக்கு ரொம்ப ஃபேவரட் பாட்டு ஆல்ரெடி நான் வந்து லைவ்லலாம் சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்னா, நம்ம சில்லுன்னு ஒரு காதல் மூவிலேருந்து முன்பே வா என் அன்பே வா சாங்னா எனக்கு ரொம்பனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் பாடிக்கலாமா?
ஸோ பாடப்போ.
எனக்கு வந்து ரிலீக்ஸ் இதெல்லாம் வந்து அவ்வளோலாம் தெரியாது. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ உங்களுக்காக தான் நான் இந்த பாட்டு பாடுறேன், ஓகேவா? முன்பே வா என் அன்பே வா, கூடே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய், நான் நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே, முன்பே வா என் அன்பே வா.
ஆனா சூப்பரா பாடிட்டா.
ஓகே, இதான் நாம பாடியிருக்கேன். Okay, clap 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 clap.
Okay.
ஓகேவா? இதோட இந்த பாட்டு இருந்துச்சு. ஓகேவா? நான் பண்ணது பிடிச்சிருந்தா, குட்டி பண்ணது பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்க.
அப்புறம் இந்த கொஸ்டின்லலாம் எந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு எல்லாம் கரெக்டாக சொல்லியிருங்கம்மா.
மறக்காம அதையும் சொல்லுங்க.
சரி, ஓகே, இதோட நெக்ஸ்ட் சூப்பரான vlogல பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். சரி, சூப்பரான vlogல பார்க்கலாம்.
டாடா பாய்.
டாடா, பாய்.